மக்கள் அனைவருக்கும் வணக்கம். திருப்பூர்ல பாத்தீங்கன்னா ரிதன்யாங்கிற ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணி ரெண்டரை ஒரு ரெண்டே ரெண்டு மாசம் தான் கல்யாணம் பண்ண ரெண்டே மாசத்துல அந்த பொண்ணு தற்கொலை பண்ணி இறந்துட்டாங்க. ஆக்சுவலி என்ன நடந்ததுன்னு பாத்தீங்கன்னா, அந்த பொண்ணு வந்து கல்யாணம் பண்ண வீட்டுல கிட்டத்தட்ட முந்நூறு சவரன் நகையை வந்து வரதட்சணையை கொடுத்துருக்காங்க. ஆனா அந்த மாமனார் வீடு என்ன பண்ணியிருக்காங்க, எனக்கு இது பத்தாது, முந்நூறு சவரன் பத்தாது, எனக்கு ஐநூறு பவுன் தான் வேணும், ஐநூறு சவரன் தான் வேணும், அந்த ஐநூறு சவரன்ல நீங்க முந்நூறு தான் கொடுத்துருக்கீங்க, மீதி இரநூறு சவரன் சவரன் வந்து எப்ப தருவீங்கன்னு அந்த பொண்ணை போட்டு டார்ச்சர் பண்ணி அடிச்சு பயங்கரமா துன்புறுத்திருக்காங்க. இதுக்கு வந்து யார் யார் உடந்தைன்னா அந்த மா மாமனார் கூட சேர்ந்து அந்த கல்யாணம் பண்ண அந்த பையன் கவின்குமார், அவங்க அம்மா சித்ரா தேவி, மொத்தம் மூணு பேரும் ஒரு குடும்பமே சேர்ந்து ஒரு பிள்ளைய வந்து போட்டு டார்ச்சர் பண்ண டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. இது பத்தாவதுக்கு அந்த புல் அந்த பிள்ளைக்கு வரதட்சணையா எழுபது லட்சத்துல ஒரு காரையும் வந்து வரதட்சணையை கொடுத்துருக்காங்க அந்த பிள்ளைக்காக, அந்த குடும்பத்துக்கு. ஸோ இவ்வளவு பண்ணியும் அந்த குடும்பத்தினர் அந்த பிள்ளைய போட்டு டார்ச்சர் பண்ணதுல அந்த பொண்ணு வந்து இது வந்து வெளியே சொல்லியிருக்காங்க, அவங்க அம்மா அப்பாட்டே சொல்லியிருப்பாங்க போல் இருக்கு. அப்ப அந்த மாதிரி கல்யாணம் பண்ணி கொடுத்த இடத்துல மாமனார் மாமியார் என் புருஷன் எல்லாரும் சேர்ந்து டார்ச்சர் பண்றாங்க, என்னால முடியல, அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்களாட்டிருக்கு. ஆனா இவங்க அப்பா அம்மா என்ன பண்ணியிருக்காங்க, அந்த பொண்ணோட அப்பா அம்மா இல்ல இதெல்லாம் வந்து எல்லா குடும்பத்திலும் நடக்கிறதா, நீ அட்ஜஸ்ட் பண்ணி போ அப்படின்னு சொல்லி அறிவுரை சொல்லி அனுப்பியிருக்காங்க. இந்த பொண்ணு வேற வழி இல்லாம ஒரு கட்டத்துக்கு மேல தாங்க முடியாம, அந்த கொடுமையை தாங்க முடியாம ஆஹ் ஒரு பத்து வாய்ஸ் நோட்டு இதுல வாட்ஸ்அப்ல எங்க அப்பாவுக்கு ஒரு பத்து வாய்ஸ் நோட் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி அனுப்பிட்டு இதுக்கு மேல என்னால் உயிரோடு இருக்க முடியாதப்பான்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து சூசைட் பண்ணிடுச்சு. இன்னைக்கு திருப்பூர் திருப்பூர்ல வந்து இந்த ஒரு கேஸ் வந்து பயங்கரமா பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. இப்போ இது சம்பந்தமா பாத்தீங்கன்னா அவங்க அப்பா என்ன பண்ணியிருக்காருன்னா, என்னோட பொண்ணை டார்ச்சர் பண்ணி கொன்னுட்டாங்கன்னு போலீஸ் அதிகாரிகளும் கம்ப்ளைண்ட் கொடு கொடுத்துருக்காங்க. பட் போலீஸ் போலீஸ் சைட்ல இருந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸ் எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் எடுக்க எடுக்க மாட்டேங்கிறாங்க. பெருசா நடவடிக்கை எதுவுமே எடுக்கல. மொத்தம் மூணு பேர் இதுல இன்வால்வ் ஆயிருக்காங்க, அப்பா, பையன், அம்மா, மூணு பேருமே இன்வால்வ் ஆயிருக்காங்க. பட் ஆனா ரெண்டு பேர்த்த தான் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. எங்க அம்மா வந்து உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லி விடுவிச்சுட்டாங்க. ஸோ இதுல வந்து உடனடியாக முதல்வர் அவர்கள், அதாவது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தலையிட்டு இந்த கேஸை வந்து சிபிஐக்கு மாத்தணும், இதுல வந்து எங்களுக்கு ஒரு நியாயம் வாங்கி கொடுங்க. மா என்னோட பொண்ணோட மாமனார் வந்து ஒரு அரசியல்வாதி, அவருக்கு வந்து அரசியல் பலம் இருக்கு, அதனால வந்து போலீஸ் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களோன்னு தோணுது. ஸோ இந்த ஒரு கேஸ்ல வந்து எந்த ஒரு நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க. அதனால வந்து முதல் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தலையிட்டு இந்த ஒரு கேஸை சிபிஐக்கு மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரிக்வெஸ்ட் பண்றேன்ட்டு கண்ணீர் விட்டு கதறி அழுது ஒரு பேட்டியில வந்து அவர் சொல்லியிருக்காரு. ஆக்சுவலி என்ன நடந்ததுன்னு பாத்தீங்கன்னா, இந்த பொண்ணுடைய பேரு, அந்த சம்பவத்துல வந்து தற்கொலை பண்ண பொண்ணுடைய பேர் வந்து ரிதன்யா. இவங்களுடைய அப்பா பேர் வந்து அண்ணாதுரை. இந்த அண்ணாதுரை பாத்தீங்கன்னா திருப்பூர்ல ஒரு பனியன் கம்பெனி சொந்தமா வச்சிருக்காரு. இவர் வந்து ஒரு தொழிலதிபர், ஒரு நல்லா கொஞ்சம் பணம் இருக்கக்கூடிய ஒரு தொழிலதிபர் தான். அடுத்து பாத்தீங்கன்னா ரெண்டரை மாசத்துக்கு முன்னாடி ஈஸ்வரமூர்த்தி அப்படிங்கிற ஒரு அரசியல்வாதி அந்த பகுதியில் இருக்காங்க. ஸோ அந்த ஈஸ்வரமூர்த்தியோடைய பையன் கவின்குமார் அவர்களுக்கு திருமணம் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த கவின்குமாருடைய அம்மா தான் சித்ரா தேவி.
இவங்களோட ஃபேமிலி எப்படிப்பட்ட ஃபேமிலினா, இவங்க வந்து ஒரு அரசியல் ரீதியான ஒரு நல்ல செல்வாக்கூடிய ஒரு ஃபேமிலி. இது ஒரு புறம் இருக்க, இந்த கல்யாணம் எப்படி நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட இந்த கவின்குமார் திருமணம் பண்றதுக்காக ஐநூறு சவரன் நகையை வரதட்சணையா கேட்டிருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு எழுபது லட்ச ரூபா மதிப்புல ஒரு காரை கேட்டிருக்காங்க. இது போக வேற என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, இந்த அண்ணாதுரை அவர்கள் இந்த பொண்ணுடைய அவங்க பொண்ணுடைய கல்யாணத்துக்காக, ரிதன்யாவோட கல்யாணத்துக்காக ரெண்டரை கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்காங்க. ஆடம்பரமா நடத்தணும் அப்படிங்கிறதுக்காக ரெண்டரை கோடி ரூபாய் செலவு பண்ணி அந்த கல்யாணத்தை நடத்திருக்காங்க. ஸோ ரெண்டரை கோடி ரூபாய் செலவு பண்ணி கல்யாணத்தை நடத்தினது மட்டும் இல்லாம எழுபது லட்ச ரூபாய் கா போட்டு கார் வாங்கி கொடுத்தது மட்டும் இல்லாம முந்நூறு சவரன் நகையை வந்து வரதட்சணை இவ்வளவு விஷயங்கள் வரதட்சணையை கொடுத்துருக்காங்க. ஸோ இவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்கு. பட் ஆனா இதெல்லாம் பத்தாதுன்னு நாங்க மொத்தம் ஐநூறு சவரன் கேட்டோம். ஐநூறு சவரன் ஒப்பம் கொடுக்கல, வெறும் முந்நூறு சவரன் தான் கொடுத்தான். மீதி இரநூறு சவரன் வந்து நீ வாங்கிட்டு வான்னு சொல்லி அந்த பிள்ளைய டெய்லியும் போட்டு டார்ச்சர் பண்ணி அடி அடின்னு அடிச்சு துன்புறுத்தி கேவலப்படுத்தி ரொம்ப மோசமா வந்து அந்த பொண்ணை வந்து இது பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த பொண்ணு தாங்க முடியாம எங்க அப்பா அம்மாட்ட போய் சொல்லியிருக்கு, இந்த மாதிரிலாம் நடக்குதப்பா, இந்த மாதிரிலாம் கேட்கறாங்க பண்றாங்க, என்னால் இதுக்கு மேலே வாழ முடியாது, இதுக்கு மேலே என்னால் அங்கே இருக்க முடியாது, நான் அங்கே போக மாட்டேன்னு சொல்லி எங்க அப்பா அம்மாட்ட சொன்னப்ப எங்க அப்பா அம்மா இருந்துட்டு கன்வின்ஸ் பண்ணி க அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி இருப்பான் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை வந்து தாட்டி விட்டாங்க. ஸோ யாருமே இந்த பொண்ணுக்கு குரல் கொடுக்காதனால ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த பொண்ணு என்ன பண்ணிட்டாங்க, இதுக்கு மேலே நம்மளால இங்கே இங்கேயும் வாழ முடியாது, வெளியே சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க, ஸோ இனிமேல் நம்ம வந்து இதுக்கு மேலே இருக்க வேணாம்னா நம்ம இறந்தலாம்னு ஒரு முடிவு எடுத்துட்டு அந்த புள்ள என்ன பண்ணிட்டாங்க, தன்னோட அப்பாவோட வாட்ஸ்அப்ல ஒரு பத்து வாய்ஸ் நோட்டை போட்டு ஏன் இறந்தாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்தையும் சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து சூசைட் பண்ணிக்குது, ஸோ தற்கொலை பண்ணிக்குது. ஸோ இதன் பிறகு தான் வந்து முன்னாடி நான் சொன்ன மாதிரி எங்கள் அப்பா வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அவங்க மேலே கேஸ் ஆக்ஷன் எடுக்கிறதுக்காக வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கப்புறம் என்னென்ன நடந்தது அப்படிங்கிறத வந்து அவங்க அப்பா வந்து போய் பேட்டிலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு கேஸ் பார்த்தீங்கன்னா இப்போ சோசியல் மீடியாவில் பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருக்கு. அந்த பொண்ணு அந்த பொண்ணுக்கு வந்து நிறைய பேர் இப்போ குரல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வரதட்சணை கொடுமையால் அந்த பொண்ணு வந்து இறந்துருக்காங்க. இப்போ இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா டூ கே கிட்ஸ் எல்லாம் சொல்லிட்டு சுற்றிட்டு இருக்காங்க, வரதட்சணை கிடையாது, அது கிடையாது, இது கிடையாது, அந்த மாதிரி கல்ச்சர்லாம் எல்லாமே முடிஞ்சுது அப்படின்ட்டு நிறைய அரசியல்வாதிகள் டூ கே கிட்ஸ் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து ஒரு ரீப்ளே கொடுக்கும் விதமா இன்னும் இந்த காலத்துலயும் இன்னும் இந்த வரட்ச வரதட்சணை கொடுமை இருக்கு அப்படிங்கிறத சொல்லும் விதமா இந்த ரிதன்யாவுடைய சம்பவம் வந்து ஒரு எடுத்துக்காட்டா இருக்கு. சரி மக்களே, ரிதன்யாவுக்கு நடந்த கொடுமைகளை பத்தின உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. மறக்காம என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் மீண்டும் அடுத்த ஒரு டாபிக் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.